என் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். ஏலங்காற்று வீசுதே, எச போல பேசுதே, ஏலங்காத்து வீசுதே, எச போல பேசுதே, வளையாத மூங்கிலில் ராகம் வளைஞ்சு ஓடுதே, மேகம் முழிச்சு கேக்குதே, கரும்பார மனசுல மயில் தோகை விரிக்குதே, மழசாரல் தெளிக்குதே, புல்வெளி பாத விரிக்குதே, வானவில் குழையும் பிடிக்குதே, புல்வெளி பாத விரிக்குதே, வானவில் கொடையும் பிடிக்குதே, மணியின் ஓசை கேட்டு மனக்கதவு திறக்குதே, புதிய தாளம் போட்டு உடல் காற்று மிதக்குதே, ஏலங்காத்து வீசுதே, இச போல பேசுதே, வளையாத மூங்கிலில் ராகம் வளைஞ்சு ஓடுதே, மேகம் முழிச்சு கேக்குதே. பின்னி பின்னி சின்ன இழையோடும் நெஞ்சையெல்லாம் ஒன்ன துணி போல ஒண்ணுக்கொன்னு தான் இணைஞ்சு இருக்கு, உறவு எல்லாம் அமைஞ்சு இருக்கு. உம். அள்ளி அள்ளி தந்து உறவாடும் அன்னமடி இந்த நலம் போல சிலருக்குத்தான் மனசு இருக்கு, உலகம் அதில் நிறைச்சு இருக்கு. நேத்து தனிமையில போச்சு, யாரும் துணை இல்ல, யாரும் வழி துணைக்கு வந்தா ஏதும் இணை இல்ல, உலகத்தில் எதுவும் தனிச்சு இல்லையே, குடலில் ராக மலரில் வாசம் சேர்ந்தது போல. இளங்காற்று வீசுதே, எதை போல பேசுதே, வளையாத மூங்கிலில் ராகம் வளைஞ்சு ஓடுதே, மேகம் முழிச்சு கேக்குதே.
மனசுல என்ன ஆகாயம் தினம் தினம் அது புதிர் போடும். ரகசியத்தை யாரு அறிஞ்சா, அதிசயத்தை யாரு புரிஞ்சா? உம் உம். வெத வெதக்கிற கைதானே மலர் வரிக்குது தினந்தோறும். மலர் தொடுக்க நார எடுத்து யார் தொடுத்தா மாலையாச்சு. ஆலம் விடுதுல ஊஞ்சல் ஆடும், கிளையெல்லாம் மூடும், சிறகில மெல்ல பேசும் கதையெல்லாம் தாலாட்டு கேட்டிடாமலே தாயின் மடிய தேடி ஓடும் மலை நதி போல. கரும்பார மனசுல மயில் தோக விரிக்குதே, மனசாரல் தெளிக்குதே, புல்வெளி பாத விரிக்குதே, வானவில் கொடையும் பிடிக்குதே, புல்வெளி பாத விரிக்குதே, வானவில் கொடையும் பிடிக்குதே. மணியினோச கேட்டு மனக்கதவு திறக்குதே, புதிய தாளம் போட்டு உடல் காற்று மிதக்குதே.
ம்.